அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் காட்டிய ஐந்து விரல், குழப்பமடைந்த இறைநேச பெருந்தகை, சரியான விளக்கமளித்து குழப்பத்தை நீக்கிய இறைநேச பெருந்தகை, அது என்ன நிகழ்வு, யார் அந்த இறைநேச பெருந்தகைகள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக சூஃபி டிவியை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் அழுத்தி ஆல் என்று கிளிக் செய்து கொண்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொளியும் உங்களை வந்தடையும்.
வலிமார்கள் வாழ்வினிலே அது ஹஜ்ஜுடைய காலம். மதினாவில் வசித்துக் கொண்டிருந்த மாபெரும் இமாமான அந்த இறைநேசப் பெருந்தகைக்கு ஒரே ஒரு ஹாஜத் மட்டுமே இருந்தது. அதுதான் மதினாவிலேயே மௌத்தாகி கண்மணி நாயகத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கமாகிவிட வேண்டும் என்பதே. இந்த நிலையில் ஹஜ்ஜுடைய காலம் வந்துவிட்டதால் எங்கேதான் ஹஜ் செய்யச் சென்றால் ஹஜ் செய்யும் நேரத்தில் தனக்கு அங்கு மௌத் வந்துவிட்டால் நாம் மௌத்தாகி அங்கல்லவா அடக்கமாகி விடுவோம், தன்னுடைய ஹாஜத் நிறைவேறாமல் சென்றுவிடுமே என்று பயந்த அந்த பெருந்தகை மிகவும் குழப்பத்திலிருந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவிலே நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்சியளித்து தங்களுடைய ஐந்து விரல்களை காட்டிவிட்டு மறைந்து விட்டார்கள். இந்த கனவை கண்ட அந்த இறைநேச பெருந்தகை இந்த கனவுக்கான விளக்கத்தை அங்குள்ள நபர்களிடம் கேட்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வித விளக்கமாகச் சொல்லத் தொடங்கினார்கள். ஒருவர் நீங்கள் இன்னும் ஐந்து வருடங்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்றும், மற்றொருவர் நீங்கள் இன்னும் ஐந்து மாதங்கள்தான் உயிரோடு இருப்பீர்கள் என்றும், இன்னொருவர் நீங்கள் இன்னும் ஐந்து வாரங்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்றும், வேறு சிலர் இன்னும் நீங்கள் ஐந்து நாட்கள்தான் இருப்பீர்கள் என்றும், இறுதியாக ஒருவர் சொல்லியிருக்கிறார் நீங்கள் இன்னும் ஐந்து மணி நேரம்தான் உயிரோடு இருப்பீர்கள் என்று. இப்படி பலவிதமான கனவு விளக்கங்களை எல்லோரும் கொடுக்க இதில் மிகவும் குழம்பிப் போன இறைநேச பெருந்தகை கனவிற்கு யார் சரியான விளக்கம் கொடுப்பார்கள் என்று தங்களுடைய ஊழியர் ஒருவரிடத்திலே கேட்கப் பொழுது அந்த ஊழியர் சொன்னார், நம் பகுதியில் ஒரு இறைநேச பெருந்தகை உள்ளார்கள். கனவிற்கு மிகச்சரியான விளக்கத்தை கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான். ஆகவே அவர்களிடம் சென்று இந்த கனவு பற்றி கேட்கலாம் என்று சொன்னபொழுது மாபெரும் இமாமான அந்த இறைநேச பெருந்தகை சொன்னார்கள், நாமோ இங்கு மார்க்க விளக்கம் சொல்லக்கூடிய மிகவும் முக்கியமான இடத்தில் இருக்கிறோம். நானே போய் ஒரு கனவிற்கு விளக்கம் கேட்டால் அது சரியாக இருக்காது. ஆகவே என்னுடைய ஊழியரான நீங்கள் சென்று இந்த கனவை நீங்கள்தான் பார்த்தீர்கள் என்றும் இதற்கு சரியான விளக்கத்தை சொல்லுங்கள் என்றும் கேட்டு வாரும் என்று அனுப்பி வைத்தார்கள்.
அதை ஏற்ற அந்த ஊழியரும் தங்களுடைய ஆசான் பெருந்தகை கண்ட கனவை சொல்லி விளக்கம் பெற அந்த பகுதியில் வசித்த வேறொரு இறைநேச பெருந்தகையை சந்தித்து தான் கண்டதாக தங்களுடைய ஆசான் கண்ட கனவை சொல்லி விளக்கம் கேட்டபொழுது சற்று புன்னகைத்த அந்த இறைநேச பெருந்தகை சொன்னார்கள், இந்த கனவை யார் உண்மையில் கண்டாரோ அவரை வந்து என்னிடம் விளக்கம் கேட்கச் சொல்லுங்கள். கனவை பார்க்காதவருக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். இதை கேட்டு வியந்த அந்த ஊழியர் உடனடியாக தங்களுடைய ஆசானான இமாமை சந்தித்து அந்த இறைநேச பெருந்தகை சொல்லிய வார்த்தையை கூறி, நீங்களே சென்று கேட்டால்தான் விளக்கம் கூறுவார்கள் என்று சொல்லிவிட்டார். அதன் பின் சற்று யோசித்துவிட்டு கனவின் உண்மையான விளக்கத்தை அறிவதற்காக கனவு கண்ட இந்த இறைநேச பெருந்தகையே அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய கனவிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்த இறைநேச பெருந்தகையை சந்தித்து தாங்கள் கண்ட கனவை சொன்னார்கள். அதை முழுமையாக கேட்ட அந்த இறைநேச பெருந்தகை சொன்னார்கள், கண்மணி நாயகம் அன்னவர்கள் ஐந்து விரலை காட்டியதன் பின்னணி இதுதான். உலகில் ஐந்து விஷயங்கள் அல்லாவை அன்றி வேறு யாராலும் அறிய முடியாது. ஒன்று, உலக அழிவு நாள் எப்பொழுது வரும் என்று அல்லாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இரண்டு, மழை எப்பொழுது பொழியும் என்பதும் அல்லாவே அறிந்தவன். மூன்று, கருவில் உருவாகும் குழந்தைகள் மூதேவியா சீதேவியா என்பதை அல்லாவே அறிந்தவன். நான்கு, எந்த ஆன்மா நாளை என்ன சம்பாதிக்கும் என்பதையும் அல்லாவே அறிந்தவன். ஐந்து, ஒருவர் பூமியில் எந்த பகுதியில் மரணமடைவார் என்பதும் அல்லாவே அறிந்தவன். இந்த ஐந்து விஷயங்களும் அல்லாவே அறிந்தவன் என்பதை குறிக்கும் வகையிலேதான் நம் கண்மணி நாயகம் ஹல்ரத் ரசூல் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களிடம் ஐந்து விரல்களை காட்டியுள்ளார்கள் என்று கூறி கூறினார்கள். இதை கேட்ட அந்த இறைநேச பெருந்தகை மிகவும் மகிழ்ந்து, இதுதான் இந்த கனவிற்கான உண்மையான விளக்கம் என்றும் இந்த ஞானத்தை எப்படி பெற்றீர்கள் என்று கேட்டபொழுது, இதை அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லியிருக்கிறான். சூரா லுக்மானில் உள்ள முப்பத்து நான்காவது இறைவசனத்தில் இந்த ஐந்து விஷயங்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று கூறினார்கள். என் ஊழியர் வந்து கேட்கப் பொழுது, உண்மையிலேயே கனவு கண்டது யார், அவர்களை வந்து கேட்கச் சொல்லுங்கள் என்று எப்படி கேட்டீர்கள் என்று கேட்டபொழுது, உங்கள் ஊழியரிடம் கண்மணி நாயகத்தினுடைய சுன்னத்தான கோலம் இல்லை, ஆகவே அவர் நிச்சயமாக கண்மணி நாயகத்தை கனவில் கண்டிருக்க முடியாது என்று உணர்ந்து கொண்டே அவ்வாறு கூறினேன் என்று அந்த இறைநேசப் பெருந்தகை பதிலளித்தார்கள். இப்படி கனவிற்கு மிகச்சரியான விளக்கத்தை கூறிய அந்த இறைநேசப் பெருந்தகை வேறு யாருமல்ல, அவர்கள்தான் கனவு விளக்கத்தின் மாமேதை என்று அனைத்து மக்களாலும் போற்றப்படும் இமாம் ஹல்ரத் இப்னு சிரீன் என அழைக்கப்படும் அபூபக்கர் முஹம்மது இப்னு சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். அவர்களிடம் கனவை கண்டு விளக்கம் கேட்ட பெருந்தகை வேறு யாருமல்ல, அவர்கள்தான் இஸ்லாமிய மார்க்கத்தின் நான்கு தூண்களாக கருதப்படும் நான்கு மதுஹப்புகளை நிறுவிய இமாம்களில் ஒருவரான ஹல்ரத் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஆவார்கள். தொடரும் இன்ஷா அல்லாஹ்.